அந்த கொடி அங்க ஏத்துறாங்க. ஆக்கிரமிப்பு அகற்றம் என்கிற பேரில் எங்களுக்கு சொந்தமான இடத்துல இருந்த பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருடைய பதாதையும் எந்த முன்னறிவிப்புமே இல்லாம, எந்த நோட்டீஸுமே கொடுக்காம பொன்னமராவதி பேரூராட்சி நிர்வாகம் எந்த முன்னறிவிப்புமே இல்லாம அந்த பேரரசருடைய அந்த பதாதையும் எடுக்கிறாங்க, கொடி கம்பத்தையும் பேத்து எடுத்துட்டு போறாங்க. நாங்க கேட்பது என்னன்னா, எங்களுடைய இடத்துல, எங்களுக்காக கொடுக்கப்பட்ட இடத்துல தான் அதை வச்சிருக்கோம். ஆக்கிரமிப்புன்னு சொன்னா இதே பஸ் ஸ்டாண்ட் பகுதியில நிறைய ஆக்கிரமிப்பு இருக்கு. நீதிமன்றமும் ஆக்கிரமிப்பை அகற்றணும்னு சொல்லியிருக்காங்க.
கணபதி என்றிட கலங்கும் பல்வினை,
அதெல்லாம் எடுக்காம ஒரு மக்களுடைய பெரும்பான்மையாக இந்த பகுதியில வாழக்கூடிய முத்தரையர் சமூக மக்களுடைய மனதை புண்படுத்துகிற விதமா இந்த நிகழ்வை நடத்தியிருக்காங்க பேரூராட்சி நிர்வாகம்.
கணபதி என்றிட காரணம் கைதொழும், கணபதி என்றிட கருமமாதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை
அதை வன்மையா கண்டிக்கிறோம். அதே போல இந்த முத்தரையர் சமூக மக்களுக்கு பாத்தியப்பட்ட இந்த இடத்துல வழக்குகள் இருக்குன்னு சொல்றாங்க.
இந்தி நிலப்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
நிச்சயமா சட்ட ரீதியா தமிழர் தேசம் கட்சியின் சார்பிலும் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பிலும் இங்க இருக்கக்கூடிய அம்பலங்கள் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு ஊர்ல அம்பலங்கள் வந்து நாற்பத்தி ரெண்டு பஞ்சாயத்துல நாற்பத்தி ரெண்டு அம்பலங்களும் இதுல கலந்துருக்காங்க.
நாற்பத்தி ரெண்டு பஞ்சாயத்து.
நிச்சயமா விரைவில் இதற்கான தீர்வை எங்கள் சார்பா நாங்க எடுப்போங்கிறத தெரிவிச்சுக்கிறோம்.
அந்த இடம் பேரூராட்சி சொந்தமானது சொல்றாங்க.
அது வழக்கு இருக்கு, இடம் முத்தரையருக்கு பாத்தியப்பட்டதுக்காங்கிறது எங்ககிட்டயும் பேப்பர்ஸ் இருக்கு, வழக்கு போட்டிருக்காங்க. சட்ட ரீதியா சந்தி சந்திக்கிற தயாரா இருக்கோம் நாங்க. இல்ல பேச்சுவார்த்தை மூலமா எங்களுக்கு இடம் மாற்று இடம் தரோம் அப்படின்னு சொன்னாங்கனாலும் அதுக்கும் நாங்க இணக்கமா போறதுக்கு தயாரா தான் இருக்கோம். கொடுத்த இடத்த மாத்தி கொடுக்கறேன்னு சொன்னா அந்த இடம் டவுன்ல இருந்து மிக அருமை அருகாமையில இருக்கணும். அதை விட்டுட்டு எங்கேயாவது போய் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி கொடுத்தாங்கன்னா அதை ஏத்துக்க முடியாது. இது முத்தரையர் சமூகத்திற்கான இடங்கிறது எங்ககிட்டயே பேப்பர்ஸ் இருக்கு.
அடுத்த கட்டமா என்ன என்ன சார்?
அடுத்த கட்டம் வர வியாழக்கிழமைக்கு முத்தரையர் மக்களுடைய அடையாளமா இருக்கக்கூடிய பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருடைய பதாதைய எடுத்து குப்பை வண்டியில போட்டு போயிருக்காங்க அந்த பேரூராட்சி நிர்வாகம். அதை கண்டிக்கிற விதத்துல மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் வர வியாழக்கிழமை நடக்க இருக்கு கட்சி சார்பில். அதுல வந்து எல்லா ஊர் அம்பலங்களும் ஊர் முக்கியஸ்தர்களும் கலந்துக்க இருக்காங்க.